Hi guys, என்னடா வெறும் கையை வச்சு வித்த காட்டிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? ரப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் அப்படிதான் பால் போடுறது, பேட்டை பிடிக்கிறதுன்னு ஒரு ஆக்ஷன்லாம் பண்ணிட்டு இருக்கேன். பால் வீட்டில் தேடி பார்த்தா பால் காணோம். ஸோ ரப்பர் பந்து அப்படின்ற படம் ஒரு ஜாதிய திரைப்படம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொருத்தவங்க என்ன பண்ணாங்க, அது ஒரு ஜாதிக்கு எதிரான படம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா இப்படிலாம் சொல்றாங்க, படம் எப்படா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை பார்த்தேன். படத்தை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, இது ஜாதி படமும் இல்லை, ஜாதியத்துக்கு எதிரான படமும் இல்லை, இது ஒரு ஈகோ அப்படின்ற ஒரு மையக்கருவை வச்சு மூவ் ஆகிற ஒரு படம். ஸோ ரப்பர் பந்து படத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வில்லேஜ்ல எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம டோர்னமெண்ட்லாம் போய் பார்ப்போம் சின்ன பிள்ளையில. அப்போ பார்த்தோன்னா சுற்று வட்டாரத்துல ஒரு அண்ணன் கெத்தா இருப்பாரு. ஏய், அந்த அண்ணன் இறங்குனாலே பயங்கரமா சிக்ஸ் அடிப்பாரா அப்படின்னு சொல்லி நம்மளுக்குலாம் தோண்டிட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட ஒரு கேரக்டர்ல யார் நடிச்சிருக்கான்னு பார்த்தா தினேஷ். அதே மாதிரி அவருக்கு ஆப்போசிட் கேரக்டர்ல பயங்கரமா ஏக்கர் பந்து போடுற ஒருத்தவர் யாருன்னு பார்த்தா அன்பு, அதாவது ஹரிஷ் கல்யாண். இவங்க ரெண்டு பேருக்குமான ஈகோ எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆச்சு, எங்க போய் முடிஞ்சுது, இந்த ஈகோவால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்துச்சு அப்படின்றதுதான் ரப்பர் பந்து படத்தோட மீதி கதை. சுத்த வட்டாரமே கொண்டாடுறா கெத்து அப்படின்ற கேரக்டர்ல பக்காவா நடிச்சிருக்காரு நம்ம அட்டகத்தி தினேஷ். அட்டகத்தி தினேஷ் வந்து கிரவுண்டுக்குள்ள என்ட்ராகும் போது அவர் விஜயகாந்த் ஃபேன் அப்படின்றதுனால அவர் வந்து இறங்கும் போது பொட்டு வச்ச தங்க கூடம் அந்த பாட்டை வந்து போடுவாங்க. அவர் அப்படி பேட்டை சுத்திட்டு அந்த பாட்டுக்கு வந்து அப்படி மொத பால் இப்படி டொக்கு வைப்பாரு. டொக்கு வச்சோடனே ஆடியன்ஸ்ல ஒருத்தர் சொல்லுவாரு, டேய் அவர் எப்போதும் மொத பந்த சாமிக்கு விடுவாரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா தூக்கி அப்படியே சல்லுன்னு வெளில அடிச்சிடும். அப்படி அது ஒரு 2 பல ஹைட்டுக்கு பறக்கும் வெளியில. ஸோ அதுதான் கெத்தோட இன்ட்ரோவா இருக்கும். அப்படி இந்த பக்கம் பார்த்தோன்னா அன்பு வந்து ஒரு தரமான பிளேயரு, ஆனா வந்து நிலையான ஒரு டீம்ல இல்லாம இருந்துட்டே இருப்பாரு. அதாவது கெஸ்ட் பிளேயரா வந்து பல டீமுக்கு போயிட்டு ஆடி கொடுத்துட்டு இருப்பாரு. ஸோ அன்போட கேரக்டரை இப்படி வடிவமைச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்துல வந்து அன்பு தான் பெரிய பவுலரா இல்ல வந்து கெத்து தான் பெரிய பேட்டிங்கா அப்படின்ற மாதிரி ஒரு ஈகோ கிளாஷ் ஒன்று நடக்கும். அந்த ஈகோ கிளாஷ்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அன்பு ஜெயிச்சுவாரு. அதுல ஸ்டார்ட் ஆகுற படம் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அன்பு வந்து நம்ம தினேஷோட பொண்ணதான் லவ் பண்ணுவாரு. இவர் தான் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி தெரியாமலே ஒரு கட்டத்துல வந்து ரெண்டு பேரும் பிச்சில் போய் அடிச்சு புரண்டு சண்டை வளர்த்துட்டு பார்த்தா இவர் மாமா இவர் மருமகனா இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு இன்டர்வல் பிளாக் விட்டு ஃபேமிலிக்குள்ள சண்டையை வர வச்சு பயங்கரமா இன்டர்வல் பிளாக் ஒன்று பயங்கரமா பண்ணியிருந்தாரு டைரக்டர். ஸோ இந்த சீன்ஸ்லாம் ரசிக்கும்படியா தான் இருந்துச்சு. ரெண்டாவது வந்து இது ஏன் ஜாதிய படம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சீன்ல காளிதாஸ் வந்து பாலாட்ட வந்து கேட்பா, அப்படி இது மாதிரி நான் உன் பேரை வந்து பேனர்ல இருந்து எடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பாலா அதுக்கு சொல்லுவாரு, நீ வந்து அவனை வந்து தம்பி மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்ற, ஆனா ஒரிஜினலா உனக்கு தம்பி வேற ஒருத்தவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்போ வந்து காளிதாஸ் மூஞ்சே வாடி போயிருக்கும். அப்போ வந்து பாலா இன்னொரு டைலாக் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கும் எஸ்சி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆனால் அவங்கள நான் எஸ்சி ஃப்ரெண்ட்ஸாக பார்க்கறது இல்லைன்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு தெரிவாங்கல்ல, அவங்க தான் டேஞ்சர். எனக்கு அவனை ஓப்பனாக பிடிக்காதடா அப்படின்னு சொல்றவனை கூட நம்பிடலாம், எனக்கு இருக்காங்க அவங்கள வந்து நான் அப்படி பார்க்கறது இல்லைன்னு சொல்றாங்கல்ல, இவங்க மாதிரி ஆட்கள் தான் டேஞ்சர் அப்படின்னு சொல்லி ஒரு சீன் சொல்லுவாரு. இது வந்து கதைக்களத்துக்கு தேவைப்படுதா இல்லையா அப்படின்றது தெரியல. பட் இருந்தாலும் டேரக்டரோட டச்சுன்ற பேர்ல அங்கங்க ஒரு சில ஜாதி சம்பந்தப்பட்ட, அதாவது நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை டைலாக்கா அங்கங்க வச்சிருப்பாரு. ஆனா இது எந்த விதத்திலையும் கதையோட ஓட்டத்திற்கும் அந்த தாக்கத்திற்கும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தவே இல்லை. ஏன்னா டீமுக்குள்ளேயே அப்படி ஒரு விஷயம் இருக்கும், நீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ரப்பர் பந்து படம் பார்க்கலாமா வேணாமா அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரப்பர் பந்து படம் பார்க்கலாம். ஒரு ஜாலியான சூப்பரான ஒரு எமோஷ்னலான, எமோஷ்னல் சொல்லும் போது தான் எனக்கு ஒரு சீன் ஞாபகம் வருது. தினேஷ் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. அவர் வந்து ரிட்டன் வீட்டுக்கு வந்த பிறகு அவர் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாரு. அப்படி இந்த கண்ணில் மட்டும் அப்படியே தண்ணி தண்ணி ஊற்றும், என்ன நம்ம விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படின்லாம் கலங்கி எமோஷ்னலாக அழுவார். அந்த சீன் பார்க்கவே அப்படியே ஒரு மாதிரி நமக்கு எமோஷ்னலாக இருக்கும். ஸோ ரப்பர் பந்து திரைப்படம் நீங்கள் பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கலாம். ஒரு எபோ ஆவரேஜ் ஃபிலிம், ஒரு குட் ஃபிலிம், ஒரு நல்ல படம். அப்படி நீங்கள் தேட்டரில் பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாலும் ஓடிடியில் வந்து பாருங்கள். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.